கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
இன்னைக்கு எங்கள் அக்கா வீட்டில் நம்ம வந்து sunday routine vlog தான் பார்க்க போகிறோம்.
அந்த இது காஞ்சு போய்கிட்டு இருக்குது. sunday routine vlog.
இந்த போகிறேன் நல்லா நீ ஊற்றுவ. இப்போ நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்க போகிறோம். ஏன்னா என்னை பக்கத்தில் விட மாட்டாளையே, நான் அந்த அளவுக்கு சமைப்பேன். அதனால
இங்க வாங்க.
இன்னைக்கு வந்து வெளியே ட்ரிப் போக போகிறோம். அதனால வெள்ளனாவே சமைச்சு இங்கே வீட்டில் சாப்பிட்டு மத்தியானம் சமைச்சு அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். எங்கே அப்படின்னா கொடிவேரி தான் போக போகிறோம். அதனால இந்த வாரம் என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா சிக்கன் தான் எடுத்திருக்காங்க. நெய் வந்து போடுவாள்.
எனக்கு நெய் பிடிக்காது.
பிடிக்காதா? எனக்கும் நெய் பிடிக்காது.
நான் பெத்து வச்சிருக்கனே, நான் கட்டியிருக்கனே எல்லாம் நெய்யனா.
என்னம்மா நெய் பிடிக்காதா?
ம்
நான் எத்தனை நாள் நெய் சாப்பிட்ருக்கேன்?
நெய்
ஏம்மா எனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ,
அதைத்தான் சொல்கிறாள் அந்த பிள்ளைங்க.
அதான் எனக்கு பிடிச்சதை தான் அவங்க வேணான்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க.
அதனாலே வாங்கி உன்னையே தான் வேணாம் வேணும், உன்னைய கூட தான் வேணான்னு சொல்றேன்.
அதனால
போட்டோம். இல்லை இல்லை, அமைத வாயம்.
ஏன்னா அவங்கெல்லாம் மாடு வச்சிருந்தவங்க. யார் ஏமானா யோஜி வாங்கடி தங்கப்பிள்ள.
ஏங்க அந்த ஏங்க அந்த அக்காவுக்கு ஐம்பது ரூபா காசு கொடுங்க, பூக்கார அக்காவுக்கு.
வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க.
யோகி
தக்காளியில் போட மாட்டியா?
போடுவேன், அது விதங்குற முடியும் தக்காளி தருக்க முடியாதா?
அம்மா பூ வேணுமான்னு கேட்க.
சரி சரி. இதில் என்னென்ன போட்டிருக்க?
ம், கறி மசாலா ஸ்பைஸு
வெங்காயம். கறி மசாலா கட்டினா பட்டை, கிராம்பு, அதுக்கடுத்து அந்த ஸ்டாருன்னு சொல்லுவாங்கள்ல அது, சோம்பு, பிரிஞ்சி இலை, இதெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்காங்க.
வெங்காயம் நிறைய போடலாம்.
இது அரைச்சி ஊத்துறதுக்கா வதக்கிட்டு இருக்கா? ஆ, அப்புறம் இவ்வளோ வெங்காயம் போட்டிருக்க, ஒன்றும் இனிக்காதா?
அது வதங்கிடும்.
பரவாயில்ல, சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்க வெங்காயம்.
செல்வி
ரெடி ஆகட்டும் ஆகட்டும், போலாம் போலாம். கால் பண்றேன்னு சொல்லு.
சாப்பாடுக்கு வந்து அரிசி வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு கொடுத்ததே இந்த ஒரு வேளை தான். இந்த தண்ணியை பிடிச்சி தான் அந்த தண்ணியை.
ஆ நல்ல தண்ணி ஊற்றுங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சு.
ஆ,
வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்டில் அரைச்சது சேர்த்துருக்கோம்.
நான் என்ன ரெடி பண்றேன்னு தெரியுமா?
என்ன ரெடி பண்ணுறீங்க? ரசத்துக்கு தக்காளி.
நான் தான் ரசத்துக்கு தக்காளி பிசைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
உங்களை எல்லாம் நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா?
ஐயோ, உனக்கு பெருமையா தாம்மா இருக்கும். ஏன் செல்வி, உனக்கு எப்படி இருக்கு? என்னை நினைக்கும் போது உனக்கு எப்படி இருக்கு?
வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதீங்க. இப்போ கறியை வந்து சேர்க்க போகிறோம். சாப்பாடுக்கு வந்து அரிசி வந்து ஊற வச்சாச்சு. இப்போ கறி வந்து சேர்க்க போகிறோம்.
மூணு மணி வரைக்கும் தூங்குவேன்.
எண்ணெயை கட்டினவர் வந்து புதினா கொத்தமல்லி வந்து ஆஞ்சிட்டு இருக்கிறாரு. என் பாத்திரம் விளக்கிட்டு இருக்க மாமா.
உங்க அக்காவை கட்டினவரு.
ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி வேலை செஞ்சாதான் வீட்டில் குடும்பத்தை ரன் பண்ண முடியும்.
ஏம்மா அப்படித்தாம்மா அஞ்சரை வருஷமா அப்படித்தாம்மா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ அப்புறம் என்ன, எங்கள் அக்கா கட்டின ஒரு பாத்திரத்தை விளக்குறாரு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஓ
ஏன் அந்த பிள்ளை சும்மாவா இருக்காள?
சரி சரி, நான் அப்படி சொல்லலை.
எட்டரைக்கு வரால. அதுக்கு முன்னாடி நீங்கள் முன்னாடி வந்துடுறீங்க. வீட்டில் எல்லா வேலையும் பார்த்து ரெடியாக வச்சிருங்க, வந்து சாப்பிட்டு படுக்கிற மாதிரி அந்த பிள்ளை.
ஏம்மா
கிழிச்சிருவேன்.
ஏம்மா கஷ்டத்தை மட்டும் பங்கு போட சொல்றீங்களே, அதுதான் சிரமமா இருக்கும்.
ம் கஷ்டத்தை மட்டும் பங்கு வாங்க, வேற என்ன வாங்குவாங்க?
ஆ இன் இல்லை இல்லை, இன்பம் துன்பம் எல்லாத்தையும் பங்கிடணுமா?
சொத்தை எதுவும் பங்கு கொடுத்தாவா?
அதையே யோசிக்க மாட்டேங்குது
இந்த கிறுக்கே மாதிரி பேசுறதே டென்ஷன் ஆகும் உங்களுக்கு.
உனக்கு.
இப்போ பொடி வந்து ஆட் பண்ணியிருக்காள்.
ஆமாம் ஆமாம், பொடி நிறைய கொட்டியிருக்கு.
என்னென்ன பொடி மாமா?
என்னென்ன பொடிடா? சிக்கன் பொடி, மல்லிப்பொடி, பெப்பரு, வேற என்னடா?
பெப்பர்லாம் லாஸ்ட்டில் தான் போடுவேன்.
பெப்பர் லாஸ்ட்டில் போடுவாங்களா? மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போதுமா?
மஞ்சத்தூள்லாம் போட மாட்டேன்.
அங்கே பாரு, அங்கே போதுமான்னு கேட்குறா பாரு.
சிக்கன் கிரேவி பொடி, அப்புறம் கரம் மசாலா.
கரம் மசாலா, கறி மசாலா, கரம் மசாலா கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் தான் போடணும்.
கொதிச்சதுக்கப்புறம் தான் கரம் மசாலா போடணும். சிக்கன் பொடி, அப்புறம் தனி மிளகா பொடி கொஞ்சம் போட்டிருப்பாள் போட்டிருக்கால.
போதும்.
அதுக்கப்புறமா மல்லித்தூள், இது
மல்லி
ஏம்மா இது போதுங்களாம்மா?
மூணும் சேர்த்து.
சந்தா இது செல்வி.
இங்கே வாங்கலையே, புளி தானே.
ஏம்மா आप भी लाके आया?
अरे तो मैं नहीं
आप
नहीं नहीं,
गया, मैं वहां ना आएंगा ना।
नहीं, आपका तो मालूम है ना। हाँ,
ये ये क्या बोला
एक्सरसाइज किया ना, पूरा स्वेटिंग हो गया था, इसीलिए मैंने नहा लिया।
इसने?
तो कोई मुश्किल नहीं।
बोला इसने बोला वहां चेंज
कोई मुश्किल नहीं, मैं
उधर
करने का नहीं।
चेंज मैं चेंज कर
अरे सुनेगा मेरा? नहीं सुनेगा।
उधर बोलेगा, उधर जाने का नहाने का है, दूसरा कुछ नहीं।
हाँ
என்ன பேசுறாங்க
इसलिए बोला उधर चेंज करने का नहीं है, इसलिए उधर ही नहा लिएगा, वहाँ नहीं नहाएगा।
हाँ ओ ओ
मैं उधर नहाएगा इसलिए ये पहन के आया।
ये क्या है, कपड़ा में ऐसा आएगा क्या?
आएगा क्या प्रॉब्लम?
ना के सीधा आएगा, कोई मुश्किल नहीं।
இவர் எங்க வேணாலும் பொழைச்சுக்குவார் இவர்.
थोड़ा तीन घंटा चार घंटा ऐसा उधर बैठ के आएगा।
என்ன சொன்னாங்க?
அங்கே ரூம் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இருக்கா, ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரூம் இருக்கான்னு கேட்டாங்க.
ஆ
அங்கே இல்லைன்னு சொன்னேன், அவ்வளோதான். வேற ஒன்றும்
அதவா அவ்வளோ நேரம் பேசுனீங்க?
நிறைய பேசணும்.
இந்த அண்ணனுக்கு தமிழ் தெரியாதா?
தமிழ் நல்லா தெரியுமே என் தம்பி தெரியும்.
தமிழ் தெரியுமானே?
हाँ தெரியும்।
தெரியும் தெரியும்.
ஏய் இவன் அஞ்சு வருஷமா இருக்கிறான், அப்புறம் தெரியாதா?
ஹிந்தி நம்ம தான் கத்துக்க முடியாது போல இருக்கு.
இல்ல என்ன சொல்றது, ஆ கொடுத்துட்டேன்.
தண்ணி மொத கொடுத்து.
அவங்க கூட இருந்தீங்கன்னா நீங்க அந்த பாஷையை சீக்கிரம் கத்துக்குவீங்க.
அவங்க நம்ம கூட இருக்கனால நம்ம பாஷை டக்குன்னு கத்துக்கிறேன்.
நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம பாஷையை ஈஸியாக கத்துக்கிறாங்க. இவ்வளவுதான் சிம்பிள் லாஜிக், இவ்வளவுதான்.
कितना?
इधर तीन चार पाँच छः सात आठ नौ आठ पीस
ठीक है।
இப்போ நம்ம வந்து எல்லாரும் கொடிவேரி வந்து கிளம்பிட்டோம். இந்த அண்ணாவும் இந்த அக்காவும் நம்மளோட சேர்ந்து வராங்க.
वो மொபைல் நான் எடுக்கல.
இவங்க வந்து மகாராஷ்டிராவாம். அவங்களுக்கு நம்ம பேசுகிற லாங்குவேஜ் அந்த அக்காவுக்கு புரியாது, அந்த அண்ணாவுக்கு தான் நல்லா தமிழ் தெரியும். ஆனால் மாமா ஹிந்தியில் தான் பேசிகிட்டு இருந்தாங்க இன்ன வரைக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. போலாமாங்க?
ஏ
தம்பியும் ஜோயலும் ஒன்றா வரணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஜோயலை வந்து இந்த வண்டியில் ஏற்றி விட்டோம். தம்பி வந்து அந்த வண்டியில் வந்து வரானா, எங்கள் வண்டிக்கு வந்து வரமாட்டேன்ட்டான். நான் வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டே வரணும் அப்படின்னு சொன்னேன். அதனால அங்கே விரட்டி விட்டேன். நானும் கருவா மட்டும்தான் போகிறோம். கருவா நம்ம கருவா எதையும் முன்னாடி வைக்க மாட்டார். இந்த ஹெல்மெட்டவே இப்போ என் கையில் தான் கொடுப்பாரு. ஏன்னா முன்னாடி வச்சா வண்டி ஓட்ட முடியாது அப்படிம்பார்.
சைடில் இப்படி சொருகிறது.
நம்ம போன தடவை வந்திருந்தப்ப தண்ணி வாங்குறதுக்காக நின்றுருந்தோம்ல, அதே கடையில் தான் இன்னைக்கு நம்ம வந்து தண்ணி வாங்குறதுக்காக நின்றுருக்கோம். கிளம்பிட்டாங்க. இப்படி வெளிநாட்டுக்கார மாதிரியே இருக்க. எப்படி எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா,
அந்த அக்கா உன் மகனை பார்த்து டான் மாதிரி இருக்கான் அவன் அப்படின்ற அந்த அவன் யோசித்த பார்த்துட்டு உட்கார் போலாம்.
டான் மாதிரி இருக்கானா? ஆ கொடிவேரி வந்து வரப்போகுது. நான் மொத மொத வந்தப்ப இங்க நல்லா ரோடு சூப்பரா இருந்துச்சு. இப்ப என்னன்னா இப்படி இருக்கு. யாருங்கடி என்ன அங்க பிள்ளை யாரு வரியா? ஐயா ஐயா அந்த ஐயா செய்யறது பாருங்க, நல்லா இருக்கு.
போன தடவை வந்தப்ப தண்ணி நிறைய வந்தது. ஆனா அந்த தடவை தண்ணி இருக்கு. எவ்வளவு மீன் வருங்க, ஃபுல்லா மீன் தான். உங்களுக்கு தெரியுதா? நான் கணக்குல மீன் இருக்கு பாருங்களே.
பத்தியா இது போடுற வருதுடா. குடிச்சு போலாமா?
புடிங்க ரெண்டு, நம்ம தொட்டிக்குள்ள கொண்டு போய் விட்டுறலாம்.
குடிக்கலாமா?
ஏ நம்ம போறப்ப புடிச்சிட்டு போலாம்.
இவ்ளோ மீன் ஐயோ எவ்வளவு இருக்கு வர்றா. நீ பொறி வாங்கிட்டு வந்தா
போலாம், போய் குடிக்கலாம். அப்படியே மீன்
இன்னைக்கு அன்னைக்கு வந்தோம்ல அவங்களே தான் நாங்க. இன்னைக்கும் பாத்துக்கோங்க.
என்னது?
மாங்காய் தூக்கி திங்கிறேன். வீட்டுல மாங்காய் இருக்கு.
ம்
வீட்டுல மாங்காய் கிடக்கு.
சுடுதுடா தம்பி. யோசித்த யோசித்து பாய் சொல்லு, ஆய் சொல்லிடு. யோசித்த யோசி
அவன் தண்ணினாவே
ஏய் யோசித்த.
அங்க வந்தா தண்ணி தெரிக்கும், அதனாலதான். ஏய் என்ன தட்டி விடுறாங்க பாப்பா.
யோசிச்சுட்டு ஆய் சொல்லு, யோசிச்சுட்டு. ஏய் யோசிச்சுட்டு ஏய் யோசிச்சுட்டு. இந்த ரெண்டு இடத்துல பண்ணிருந்தா ஒரு மணி நல்லா குளிச்சிருக்கலாம்டா. டேய்,
இந்த முன்னாடியே பண்ணிருந்தேன் ஜாலியா.
ஒரு மணி நேரம் போய் ரோட்ல அலைஞ்சிட்டு இருந்தா
விளையாடு விளையாடு யோஜி. ஏய் ஏய் ஏய்.
இல்லைங்க
பின்னாடி வரான், பின்னாடி வரான், பின்னாடி வரான்.
அட்ரா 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 தண்ணி அட்ரா.
ஏய் ஏய்
வயலானவன்
என்னடா மூஞ்சி மேல தண்ணி அடிக்கிற?
ஏய் யோஜித்தே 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 யோஜித்தே. அட்ரா அட்ரா அப்பா அட்ரா யோஜி அட்ரா. அம்மா அடிச்சுடுறா, தண்ணி அடிச்சுடுறா. எப்பா சாமி, எவ்வளவு நேரம் கழிச்சு விளையாடுறேன்.
வீடு எடுக்கிறாங்க. ரெண்டு நாள்ல வந்துருவீங்க.
ஏ வீடியோ வீடியோ ஜம்ப் பண்ணுங்கடா, ஜம்ப் பண்ணுங்கடா, ஜம்ப் பண்ணுங்கடா. சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாரும் உட்காந்துருக்கோம். வீட்லயே இன்னைக்கு சாப்பாடு வந்து கட்டி கொண்டாந்துட்டோம். இன்னைக்கு என்னென்ன செஞ்சோம் அப்படின்னா white rice, chicken gravy, egg. அவங்க வீட்லயே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க.
தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வணக்கம்.
யோசிச்சுட்டே இருந்தப்பா சரிடா.
எல்லாரும் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே மணி வந்து மூன்றரை கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப க்ரௌடாக இருந்தது, டிராஃபிக்காக வேற இருந்தது. இந்த டிராஃபிக்கில் எங்களுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அது என்ன சம்பவம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு. ஒரு கார் வந்து நம்ம பைக் மேலே வந்து அது ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒரு vlog-ஆ போடுறேன். இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். யாரெல்லாம் கொடிவேரிக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.